Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
சில கட்சிக்கு மீட்டிங் நடக்கும்போது இந்த கண்டிஷன்லாம் கிடையாது. இந்த விஜய் மீட்டிங்கில் மட்டும் கண்டிஷன் உண்டு.
பாஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த பாஸ் வந்து ஒரு பாஸ்க்கு ரெண்டு பேருன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு பாஸ்க்கு ஒருத்தவங்க தான் சொன்னாங்க.
புதுச்சேரி உப்பளம் துறைமுக மைதானத்தில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் ஐந்தாயிரம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என புதுச்சேரி போலீசார் கூறியிருந்தனர். கூட்டத்துக்கு வர என்ட்ரி பாஸ் வழங்கப்பட்டது. ஆனால் கூட்டம் அதிகமாக அதிகமாக பாஸ் இல்லாதவர்களும் உள்ளே ஓடினர். கேட் மீது ஏறி குதித்தும் ஆண்களும் பெண்களும் ஓடினர். மைதானத்தின் நுழைவாயிலில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். இது பற்றி புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூறுகையில், ஐந்தாயிரம் பேர் என்ற அனுமதியை மீறி அதிக கூட்டத்தை சேர்த்துள்ளார்கள், இது விதிமீறல் என்றார். இது பற்றி புதுச்சேரி தவெக நிர்வாகிகளிடம் விளக்கம் கேட்கப்படும் எனவும் நமச்சிவாயம் கூறினார்.
பாஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த பாஸ் வந்து ஒரு பாஸ்க்கு ரெண்டு பேருன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு பாஸ்க்கு ஒருத்தவங்க தான் சொன்னாங்க. அப்புறம் அலோவ் பண்ணிட்டாங்க. கூட்டம் கம்மியாலாம் இல்லை, மூச்சை விட முடியல. கூட்டம் எங்கே கம்மியாக இருக்குது? கஷ்டப்பட்டு உள்ளே வந்திருக்கோம். ஸோ கூட்டம் நிறையா தான் இருக்குது. இன்னும் மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே எனர்ஜெட்டிக்காக விஜய் சாரை பார்க்கறதுக்கு they are very happy and energetic.
ஒரு டோக்கன் ஒன்று ஃபாலோ பண்ணிட்டாங்க. அதனால தான் இங்கே வ- வ- வயசானவங்க வர முடியல. காரணம் என்னென்னா இதான் காரணம். இல்லைன்னா திறந்த வழியில் விட்டால் பல பேர் மீட்டிங் நடக்கும்போது, சில கட்சிக்கு மீட்டிங் நடக்கும்போது இந்த கண்டிஷன்லாம் கிடையாது. இந்த விஜய் மீட்டிங்கில் மட்டும் கண்டிஷன் உண்டு. ஐம்பது வயசு உண்டு, நாற்பது வயசு உண்டு. ஏன் அறுபது வயசு உள்ளவங்க ஓட்டு போட்டாங்க செல்லாதா? அறுபது வயசு உள்ளவங்க வந்தாங்க பாப்பா, இதுனாதான் பாதுகாப்பு. நாங்கள் வருவோங்க. பாதுகாப்பு வந்து இந்த பாருங்க, எல்லாரும் மீட்டிங் போகிறாங்க, எல்லாரும் வராங்க. இந்த இதில் வந்து எல்லாருமே வரலாம், எல்லாருமே போகலாம்.